வடசென்னை மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை நன்கறிந்தவன் என வடசென்னை தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து திமுக வேட்பாளர் கலாநிதியுடன் நமது முதன்மை செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் நடத்திய நேர்காணலை தற்பொழுது பார்க்கலாம்.
மறைந்த முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியினுடைய நிழல் என்று கருதப்பட்டவரும் மிகப்பெரிய திமுகவின் முன்னோடி தலைவர்கள் ஒருவரான ஆற்காடு வீராசாமி அவர்களின் மகன் கலாநிதி அவர்கள் வடசென்னை தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார். அவரிடம் சில அரசியல் கேள்விகளை முன்வைப்போம். சார், உங்களுடைய தந்தை மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் கலைஞருடைய பல விஷயங்களில் ஒரு கூடையே பணியாற்றியவர். நீங்கள் மருத்துவத்துறையிலே இருந்து வந்த நிலையில் திடீர் என்று அரசியல் எடுத்துக்கொள்ளப்பட்டது காரணம் ஒரு வாரிசுக்காக கொண்டு வரப்பட்டதாக எடுத்துக்கொள்ளலாமா?
வணக்கம். அதாவது இந்த வாரிசு அரசியல் அப்படின்றது வந்து எனக்கு ஏற்படுது இல்லை. அதாவது வாரிசு அரசியல்ன்றது இப்போ நான் இன்றைக்கி வந்துட்டு முதல்ல சீட்டு கேட்டுட்டு உடனே கொடுக்காங்க அப்படின்னா அது வாரிசு அரசியல்னு சொல்லலாம். கட்சிக்காக கட்சியில் இணைந்து பயணம் செய்து அதற்காக உழைத்து அது தகுதியின் அடிப்படையில் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்றப்போ அது வாரிசு அரசியலாக ஏற்றுக்க முடியாது. இது வந்து எங்கள் மகளிர் அணி செயலாளர் கனிமொழி அவர்கள் கூட இதை வந்து ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க.
வடசென்னை, அதாவது அண்ணா நகரில் தான் நீங்கள் இருக்கீங்க. வடசென்னையை பற்றிய ஒரு புரிதல் என்ன? வடசென்னை மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? வடசென்னை வந்து மக்களுடைய சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அன்றாட ஒரு இயல்பான பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. குடிநீரில் வந்து கழிவுநீர் கலப்பது, சுத்தமான குடிநீர் கிடைப்பதில்லை, கழிவுநீர் வந்து மோசமான நிலையில் இருக்குது, திறந்தவெளி சாக்கடைகள், பல இடங்களில் பல பிரச்சனைகள் தொடர்ச்சியாக. அது மட்டும் இல்லாமல் திமுக அதிக அளவில் அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக அங்கே பதவி வகித்து பல இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வடசென்னையில் உருவாகும் நிலையில் அந்த வாக்காளர்களுக்கு நீங்கள் எப்படி ஒரு நம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்துவீங்க?
அதாவது இப்போது வடசென்னை, இப்போ நிறைய பேர் வந்து நான் வந்து வடசென்னைக்கு அந்நியன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. முதல்ல வந்து எனக்கு அதை வந்து கிளாரிஃபை பண்ணணும். அதாவது நான் மத்திய சென்னையில் இருக்கிறவனாக இருந்தாலும் நான் வந்து வடசென்னையில் வந்து ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் அங்கே தான் வந்து 2 வருடம் அங்கேயே இருந்து படித்தேன். அங்கே வந்து கன்ஜஷன் இருக்குது, அதாவது பாப்புலேஷன் கன்ஜஷன் இருக்குது. அதை நீங்கள் வந்து டைல்யூட் பண்ணணுன்னா அவங்கள வந்து ரீலொகேட் பண்ணி அந்த இடத்துல வந்து இண்டஸ்ட்ரீஸ், ஸ்கூல்ஸ், காலேஜஸ் இதெல்லாமே கொண்டு வந்து பண்ணால் தான் அது வந்து பண்ண முடியுன்றது என்னுடைய கருத்து. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது வந்து என்னால் முடிந்த அளவுக்கு முயற்சி செய்வேன், எனக்கு வாய்ப்பளிக்கப்பட்டால்.
உங்களுடைய திட்டம் என்ன? வடசென்னைக்கு நீங்கள் என்ன விஷயங்களை முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்க போகிறீங்க?
நான் வந்து இப்போ அங்கே சுகாதாரம், அந்த எலக்ட்ரிக் கேபிள்ஸ்லாம் வந்து under ground electric cables and அந்த வாட்டர், அதாவது பியூர் ட்ரிங்கிங் வாட்டர், அதாவது அனைவருக்கும் குடிநீர் கூட கொடுக்க முடியாமல் இருந்ததுன்னா நம்ம அரசாங்கம் நடத்துறது ஒரு அர்த்தமே கிடையாது. அதே மாதிரி நல்ல மருத்துவமனைகள், நல்ல ஸ்கூல்ஸு இதெல்லாமே வந்து பண்ணணும். மேற்கொண்டு வந்து நாங்கள் எங்கள் மாவட்ட செயலாளர் தலைவர் அவர்களுடன் கலந்து, மக்களுடனும் கலந்து, எங்களுடைய கட்சியில் இருக்கும் அடிமட்ட தொண்டர்களுடனும் சேர்ந்து அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து நான் அவர்களுக்கு தேவையானவற்றை செய்வேன்.